சமகால டீனேஜ் ஆண்கள் பெண்களினுடைய நிலை. வணக்கம் மக்களே. நம்மளோட ஒவ்வொரு வீடியோலையும் குடிகாரர்களை பத்தியும், அவங்க எப்படி ஆரம்பிச்சாங்க, அவங்க குடியில மூழ்கி எப்படி அடிமையாகி இப்போதைக்கு இருக்காங்க, அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்றத பத்தி எல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம், அப்படின்றத பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதை விட எல்லாம் இந்த பிரச்சனைகளை எல்லாம் விட ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு, ஒரு ஒரு புள்ளிவிவரம் ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமா? இந்தியாவினுடைய இரும்பு தூண், இந்தியாவினுடைய முதுகெலும்பு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்கள் போதையின் பாதையில் பல போதை வஸ்துக்களை பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையே இன்னைக்கு சின்னாபின்னமாகி ஒரு எப்படி சொல்றது, ஒரு இருட்டான பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு உண்மை. இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களினுடைய மொத்த விழுக்காட்டுல இளைஞர்களினுடைய மொத்த விழுக்காட்டுல சுமார் எழுபத்தி நாலு விழுக்காடு இளைஞர்கள் போதை வஸ்துக்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க. எழுபத்தி நாலு விழுக்காடு இளைஞர்கள் போதை வஸ்துக்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதுல இன்னமும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு உண்மை, ஒரு மிக கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, அதுல அறுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் வெறும் பதினஞ்சுல இருந்து இருபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே. சார், முன்னாடி எல்லாம் ரோட்ல ஒருத்தன் தண்ணி அடிச்சுக்கிட்டு தாடியை வளர்த்துக்கிட்டு போயிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன், அவங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஊர் மக்கள் எல்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்க, அவனுக்கு லவ் ஃபெயிலியரு, அதனால தண்ணி அடிச்சுட்டு தாடி தாடி வளர்த்துட்டு சுத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல அப்படின்னா இன்னும் ஒரு சிலர் எப்படின்னா, அவர்களினுடைய வாழ்க்கை துணை சின்ன வயசுலயே பாத்தீங்க அப்படின்னம்னா அவங்களுடைய மனைவி இறந்துருப்பாங்க, இல்ல பெரிய பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, பிசினஸ்ல இருந்து லாஸ் ஆயிருக்கும். இது இந்த மன கஷ்டத்தை எல்லாம் தாங்க முடியாம குடிக்கி அடிமை ஆயிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப உள்ள சமகால இளைஞர்கள் அவன் எதுக்கு குடிக்கிறான்னு தெரியல, எதுக்கு என்ன பண்றான்னு தெரியல, யாரு கேட்டாலும் நான் ஜாலிக்காக குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஜாலி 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 ஜாலின்னு குடிச்சிட்டு வாழ்க்கையே கடைசியில காலியாக போகுது. அந்த மாதிரி நிலைமையை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. எப்ப கேட்டாலும் குடிக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த தப்பை பண்ணிட்டு தான் இங்க நடக்கிற பாதி தப்பே நடக்குது. சமுதாயத்தில் நடக்கக்கூடிய தப்புகளுக்கு முக்கிய காரணம் போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதால் தான் இப்பொழுது அதிகமாகி கொண்டே வருகிறது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. பெற்றோர்களே ரொம்ப உஷாரா இருங்க.
நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்றதெல்லாம் காலம் மாறி போச்சு. அந்த பேச்செல்லாம் மலையேறி போச்சு. ஆனா இப்ப எப்படி தெரியுமா? எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அது நல்லவராவதும் தீயவராவதும் சமுதாயம் மற்றும் செல்போன் வளர்ப்பினிலே. உங்க குழந்தைய, உங்க பிள்ளைங்களை ரொம்ப உஷாரா பாத்துக்கங்க. இன்னைக்கு வீட்டுல இருக்கிற நேரத்தை விட வெளி உலக நண்பர்கள், வெளி உலக நட்பு வட்டாரங்கள், வெளி உலகத்துல சமுதாயத்துலதான் அதிகமா இருக்காங்க நம்மளுடைய குழந்தைகள். சரி, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றாங்களா அப்படின்னம்னா அது கிடையாது. நம்ம ஆள் ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்ட்ராய்டு போனை ஒண்ணு வாங்கி கொடுத்துட்றோம். அவங்களுக்குன்னு ஒரு தூ ரூம் ஒண்ணு நம்ம கொடுத்துட்றோம். அந்த ரூமுக்குள்ள போயிட்டு அடைஞ்சு கிடந்துட்டு அவங்க அந்த போன்லயே என்ன வருது, என்ன நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவை, நமக்கு என்ன தேவை, எது தேவை இல்லை அப்படின்ற ஒரு புரிதலே இல்லாம தவறான பாதையை நோக்கி இன்றைக்கு இளைய சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. சாராயம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா ஸ்மெல்லு வரும், அப்பா அம்மா திட்டுவாங்க, அப்பா அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க, அப்பா அம்மா அடிப்பாங்க அப்படின்றத பயந்து இன்னைக்கு நம்ம ஆளுங்க புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க. வாடையே வராம, ஸ்மெல்லே வராம போதைக்கு வேறு வேறு வழிகளை கண்டுபிடிச்சு இதை எப்படி பண்ணலாம், இதை எப்படி பண்ணலாம், வீட்டுக்கு தெரியாம எப்படி குடிக்கலாம், வீட்டுக்கு தெரிய குடிய தவிர வேற வேற வழிகள்ல போதை வஸ்துகளை தேடி சென்று கொண்டிருக்கின்றனர். உங்கள் குழந்தைகளினுடைய அழிவு பாதைக்கு அனுமதிக்காதீர்கள். உங்களோட குழந்தைகளினுடைய நட்பு வட்டாரம் இருக்கு பாத்தீங்களா, ஃப்ரெண்ட் சர்க்கிள். ஃப்ரெண்ட் சர்க்கிளை நீங்க செக் பண்ணுங்க. செக் பண்ணி அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிளை சரி செய்யுங்க. யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, எப்படி எந்த பாதையில வந்து உங்களுடைய குழந்தைகளை அழைச்சிட்டு போறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப உன்னிப்பா நீங்க கவனிக்கணும். டீனேஜர்ஸ்ல நீங்க ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அடுத்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பையன் இருக்காப்ல. அந்த பையன் ரொம்ப அருமையான பையன், அம்சமான பையன், அழகான பையன், ரொம்ப அறிவான பையன். எந்த ஒரு விஷயத்தையும் துரு துருன்னு வேகமா செஞ்சிருவாங்க. அவர் வேலை செய்யற இடத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னம்னா அவருக்கு வந்து ரொம்ப நல்ல பெயர். அந்த மாதிரியான ஒரு நல்ல பையன். ஆஹ் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆறு நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அருமையா வேலை பண்ணுவாங்க, சூப்பரா இருப்பாங்க, அருமை சூப்பர். சண்டே ஆணுச்சுன்னா சண்டே ஆணுச்சுன்னா சூரிய வம்சம் படத்துல ஒரு டயலாக் ஒண்ணு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாதுன்னு. அது மாதிரி சண்டே ஆணுச்சுன்னா நம்ம சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாது. எவ்வளவு குடிப்பாரு என்னன்னு தெரியாது. ஊருக்குள்ள பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த மாதிரி அதிகமா பிரச்சனை போக போக ஒரு நாள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரியான வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு வாரத்துல ஒரு ஆறு நாள் வந்து நல்லா தான் இருக்காப்புல பையன், ஆனா அந்த ஒரு நாள் மட்டும் அதிகமா குடிக்கிறாப்புல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வாரத்துல ஆறு நாள் குடிக்காம இருக்கக்கூடிய ஒரு நபரால எப்படி அந்த ஒரு நாள் மட்டும் குடிக்க முடியுது? ஏன் முடியுது? எப்படின்றதோட ஏன் முடியுது? குடிக்கக்கூடிய ஆர்வத்தை தூண்டுதல். அவருடைய ஆழ் மனசு இருக்கு பாத்தீங்களா, அவருடைய ஆழ் மனசுல குடி போதை, குடிக்கணும் குடிக்கணும், ஓகே ஆறு நாள் நம்ம ஒர்க் பண்ணிட்டோம், சண்டே ஒரு நாள் நம்ம குடிக்கணும். அந்த சண்டேவை மட்டும் என்ன அப்படின்னம்னா ஃப்ரீயா இருக்கிற டேவை குடிக்கிறதுக்காகவே ஒதுக்கி வச்சுட்டாங்க அந்த பையன். சரி ஓகே, அந்த பையன்கிட்ட உட்காந்து ஃப்ரீயா பேசக்கூடிய ஒரு நேரம் ஒண்ணு கிடைச்சிச்சு. போய் உட்காந்து பேசினேன். உட்காந்து பேசும்போது குடிக்கிறது அப்படின்றது இவருடைய மனசுக்குள்ள பதிந்த ஒரு விஷயம். அதுக்கு அவர் சொல்ற ரீசன் என்னன்னா காதல், ஒருதலை காதல், அதுக்கப்புறம் இருதலை காதலா மாறுனுச்சு, அப்புறம் ஒருதலை காதலா மாறுனுச்சு. ஓகேங்களா? அப்ப அந்த லவ் ஃபெயிலியரை அவரால் தாங்க முடியல, அதனால குடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க பிரச்சனை லவ் ஃபெயிலியர் கிடையாது, இங்க பிரச்சனை லவ் ஃபெயிலியர் கிடையவே கிடையாது. இவருக்கு ஆல்ரெடி குடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு, ஆல்ரெடி குடிக்கக்கூடிய ஒரு தூண்டுதல் இருக்கு, ஒரு ஆர்வம் இருக்கு. அந்த ஆர்வத்துக்கு இந்த லவ் ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்றாங்க. இப்ப இந்த காரணம் இல்லை அப்படின்னம்னா சண்டே குடிக்கிறதுக்கு வேற ஏதாச்சும் ஒரு காரணம். ஆனா இன்னைக்கு ஃப்ரெண்டோட சேர்ந்தேன் அதனால நான் குடிக்கிறேன், இன்னைக்கு அந்த பிரச்சனை அதனால நான் வந்து சண்டேல குடிக்கிறேன், இன்னைக்கு நான் இங்க போக வேண்டியது இருக்கு அதனால நான் குடிக்கிறேன், இந்த படத்துக்கு நான் போகணும் அதனால நான் படத்துக்கு போகும்போது சரக்கை போட்டுட்டு என்ஜாய் பண்றதுக்காக நான் குடிக்கிறேன். அப்ப குடிக்கிறது அப்படின்றது ஒரு விஷயம். அந்த விஷயத்திற்கு பல பல காரணங்களை தேடி நம்ம இப்ப குடிச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பல காரணங்கள்ல குடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய சின்ராஸ் தம்பிட்ட பேசணும். ஒரு ரெண்டு மூணு நாட்கள் தொடர் பேச்சுக்கு அப்புறம் நம்மளுடைய பயிற்சி இருக்குல்ல, குடியிலிருந்து விடுதலை, நம்மளுடைய பயிற்சியை எடுக்க வச்சோம். எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பன்னிரெண்டாவது நாள் பதிமூணாவது நாள் ஒரு நல்ல ரிசல்ட் ஒண்ணு நமக்கு கிடைச்சிச்சு. ஏன் அப்படின்னா அவங்க அவரையே ரியலைஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாவது நாள் ஒரு அபாரமான ரிசல்ட், ஒரு அபாரமான ரிசல்ட். குடிக்கக்கூடிய எண்ணமே எனக்கு இல்லை, அந்த தாட்டே இல்லை அப்படின்ற மாதிரி அவரே சொல்றாப்ல. அப்படிங்கும்போது ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு. இப்ப கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறாவது நாட்கள் ஆயிட்டது. ஆனதுக்கு அப்புறம் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அவருடைய மனசுக்குள்ள அந்த காதல் தோல்வி இருக்கு பாருங்க, லவ் ஃபெயிலியர், லவ் ஃபெயிலியர் அவங்களோட மனசுக்குள்ள இருக்கு. ஆனால் குடிக்கக்கூடிய எண்ணம், குடிக்கக்கூடிய தூண்டுதல், கியூரியாசிட்டி, அந்த கிரேவிங் அவருடைய மனசுக்குள்ள இல்ல. எனக்கு குடிக்கணும் அப்படின்றது எனக்கு தோணவே இல்லைனே, எனக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இருந்தால் கூட எனக்கு வந்து அதை எடுத்து டேஸ்ட் பண்ற அளவுக்கு கூட இப்போதைக்கு அந்த எண்ணம் இல்லை, அந்த தூண்டுதல் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாப்புல. ரொம்ப சிறப்பு. இது மாதிரி உங்களுடைய வீட்டிலும் உங்களுடைய அண்ணன், தம்பி, உங்க அப்பா, மாமன், மச்சான், பக்கத்து வீட்டுக்காரவங்க, உங்களுடைய நண்பர்கள் யாராவது மன உளைச்சலால மன உளைச்சல் மன உளைச்சலால குடிக்க அடிமையாகி, இல்ல வேறு விதமான போதை வஸ்து, ஆஹ் இப்ப தமிழக அரசால வந்து தடை செய்யப்பட்ட ஹான்சா இருக்கலாம், இல்ல கூலிப்பா இருக்கலாம், இல்ல சிகரெட்டு, இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் இல்லை, தெரியாம விற்கக்கூடிய கஞ்சாக்களையும் வந்து வாங்கி அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு ஒரு தவறான செயல்ல ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களாவும் இருக்கலாம். இந்த மாதிரியான அனைத்து விதமான போதை வஸ்துக்களையும் நம்மளால சரி பண்ண முடியும். எல்லாத்துக்குமே நாற்பத்தி எட்டு நாள் சிறப்பு பயிற்சி. நாற்பத்தி எட்டு நாட்கள் சிறப்பான பயிற்சியை நான் சொல்வதை யார் ஒருவர் கேட்கிறாரோ அவரினுடைய கடைசி எல்லை வரை, வாழ்க்கையினுடைய கடைசி காலம் வரை திரும்ப அந்த போதை வஸ்துக்களை தொடவே மாட்டார். தொடர்புக்கு nine three eight four seven two six two six three. நன்றி.